Ultra violet electric motor bike showroom கோவையில் துவக்கம். அதிவேக எலக்ட்ரிக் பைக் நிறுவனமான அல்ட்ரா வயலட் நிறுவனத்தின் புதிய கிளை மற்றும் பிரத்யேக விற்பனை அனுபவ மையம் கோவையில் துவங்கப்பட்டது. அதிவேக எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் தயாரிப்பு நிறுவனமான அல்ட்ரா வயலட் நாடு முழுவதும் எலக்ட்ரிக் பைக் விற்பனையில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் தனது இரண்டாவது விற்பனை மற்றும் அனுபவ மையத்தை கோவை அவினாசி சாலையில் துவங்கியுள்ளது. நவ இந்தியா பகுதியில் துவங்கப்பட்ட புதிய மையத்தை அல்ட்ரா வயலட் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி நாராயண் சுப்பிரமணியம் திறந்து வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கோவை நகர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை அளிக்கும் விதமாக புதிய அனுபவ மையத்தை துவங்கியுள்ளதாகவும், இங்கு விற்பனை சேவை மற்றும் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்த மையம் மோட்டார் சைக்கிள் ஆர்வலர்களுக்கு அதன் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் புதுமை குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்தியா முழுவதும் தனது செயல்பாடுகளை விரிவுபடுத்தும் வகையில் அல்ட்ரா வயலட் தனது அனுபவ மையங்களை திறந்து வருவதாக அவர் தெரிவித்தார்.
The founder and C E O of Ultraviolette, and today we have just launched the F seventy-seven Mark two, our flagship product from Ultraviolette in Coimbatore.
Sir, price range, sir, starting price?
The F seventy-seven is the most advanced electric vehicle that the country has seen. Uh, It is also the most powerful electric vehicle. Um, top speed of one hundred fifty-five kilometers per hour, the highest range across electric vehicles in Asia with